ஹாய், பீன்ஸ் பருப்பு உசிலி தான் பண்ணியிருந்தேன். அவ்வளோ அருமையான ஒரு சைடிஷுங்க, சூப்பராக இருக்கும். பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். இது பண்ணுறதுக்கு கடலப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், துவரம்பருப்பு 1 ஸ்பூன் ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். துவரம்பருப்பு அதிகமாக போடாதீங்க, பிசு பிசுப்புன்னு ஆயிரும். அந்த ஊற வச்ச பருப்பை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம், சோம்பு, அப்புறம் பச்சை மிளகா, இவ்வளோதான். இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு பருப்பு, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, இது மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். ஆஸ் யூஷுவல் எப்பயும் பொரியல் பண்ணுற மாதிரி தான். பீன்ஸை போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சிருங்க. வெந்ததுக்கப்புறம் இறக்கும் போது இந்த அரைச்சதை போட்டு இறக்குனீங்கன்னா போதும். எனக்கு தண்ணி ஊற்றி தான் நான் கொஞ்சம் அரைச்சேன். எனக்கு கொர கொரப்பாக அரைக்க வரலை. நீங்கள் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பச்சை வாடை போன உடனே இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நான் வந்து பாவக்காய் குழம்பு வச்சுருந்தேன். அதுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. அதை ஃபுல் வீடியோ நம்ம சேனலுக்கு செக் பண்ணி பாருங்கள். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.